Episode nine. Vijay அர்ஜுனை பார்த்து, என்னடா மச்சான் உன் ஆளுக்கிட்ட அவன் கடலை போட்டுக்கிட்டு இருக்கான், ஆமாம் யார் அவன்? நான் இது வரைக்கும் முன்ன பின்ன நம்ம ஆஃபீஸில் அவனை பார்த்ததே இல்லையே, ஆமாம் உனக்கு இவனை தெரியுமா அப்படின்னு கேட்டான் விஜய். அதுக்கு அர்ஜுன், இவன் தான்டா நம்ம ஹச்ஆரோட பையன், நம்ம ஆஃபீஸோட ரோமியோ, பேர் சந்தோஷ். எல்லா பொண்ணுங்க கிட்டேயும் இப்படி தான் கடலை போட்டு செருப்படி வாங்குவான், அது அவனோட பார்ட் டைம் ஜாப். என்னடா இன்னும் என் ஆளுக்கிட்ட வரலையேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன், வந்துட்டான். என் ஆளையும் கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறான்டா, இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னா அர்ஜுன் கேட்டான். வீடு மச்சான், இவ இல்லைனா சமந்தா, சமந்தா இல்லைனா நயன்தாரான்னு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஏண்டா உனக்கு இவ்வளோ தர வேறு பொண்ணே இல்லையா? இதுவே ஒரு ரவுடி பேபி. நீ இப்போ கவலைப்பட வேண்டியது உன் ஆள் போயிடுச்சுன்னு இல்லை, அந்த சந்தோஷோட நிலைமை என்னன்னு தான். சும்மாவே அவன் எல்லாரையுமே நொங்கெடுப்பா, அவனை சொல்லவா வேணும் அப்படின்னு கேட்டான். இதை கேட்டு எல்லோரும் சிரிக்க, விடு மச்சான், இவனை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஆர்ஜுனோட காதில் ஏதோ சொன்னான். இதை கேட்ட அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே, சூப்பர்டா, இதுவே நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொன்னான். மறுபுறம் யுவராஜ் சிவாவை கூப்பிட்டு, என்ன சிவா, சிசிடிவி கேமரா எதுவும் ஒர்க் ஆகலையா? என்ன நம்ம ஆஃபீஸில் நிறைய திருட்டு போகுதுன்னு எனக்கு கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்கே, அதை பற்றி ஏதாவது விசாரிச்சியா இல்லையா அப்படின்னு கேட்டான். இதை கேட்ட சிவா, என்ன சார் சொல்கிறீங்க, திருட்டு போயிடுச்சா? எனக்கு அப்படியெல்லாம் எந்த நியூஸும் வரலையே சார், சிசிடிவி கேமரா எல்லாமே நல்லா தான் இருக்குது சார் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட யுவராஜ் சிரிச்சுக்கிட்டே, ஏன் இவ்வளோ பதட்டப்படுற சிவா, நான் சும்மா தான் சொன்னேன், சிசிடிவி கேமரா நல்லா தான் இருக்குது, எதுவுமே நம்ம ஆஃபீஸில் திருட்டு போகலை, எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, நான் சும்மா உன்னை செக் பண்ணேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு யுவராஜ், சார் ஒரு நிமிஷம் என்னை ரொம்ப பயம்படுத்திட்டீங்க சார் நீங்கள் அப்படின்னு சொல்ல, யுவராஜ் சிரிச்சுக்கிட்டே, சரி உட்காரு சிவா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட சிவா, ப பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்ல, அட உட்காரு அடே, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்ன உடனே சிவா உட்கார்ந்தாரு. அதுக்கப்புறமா, இங்கே பார் சிவா, இனி இந்த ஆஃபீஸுக்காக இருபது வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிற, எனக்கு ரொம்ப விசுவாசமாக நீ இருக்க, உனக்கு நான் எதுவுமே செஞ்சது கிடையாது, ஆனால் நீ எனக்காக நிறைய செஞ்சுருக்க, அது எல்லாத்துக்குமே உனக்கு ஒரு பெரிய நன்றி மட்டும் சொன்னால் அது போதாது, அதனால தான்.
அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒரு டிக்கெட்டை சிவா கிட்ட எடுத்து கொடுத்தான். சிவா புரியாம யுவராஜை பார்க்க, என்ன சிவா பார்க்குற, புரியலையா? கவலைப்படாத, உன்னை வேலையை விட்டெல்லாம் நான் தூக்க மாட்டேன். இவ்வளோ உழைச்ச உனக்கு கண்டிப்பாக லீவு அப்படிங்கிறது தேவை. அதனால் உனக்கு நான் ரெண்டு வாரம் லீவ் தரப்போகிறேன். உன் ஃபேமிலி கூட எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணணுமோ டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கோ, ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ரெண்டு வாரம் கழித்து நீ ஆஃபீஸ்க்கு வா அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட சிவாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா சிவா ரொம்பவே நல்லவன். அவன் ஃபேமிலிக்கு கொடுக்குற டைமை விட யுவராஜுக்கு கொடுத்த டைம் தான் அதிகம்னே சொல்லணும். யுவராஜுக்கு கிடைச்ச பெஸ்ட் கிளைண்ட் இவன்னு சொல்லலாம். எப்போவுமே கூட இருந்தாலும் விஸ்வாசமாக இருக்கிற ஒருத்தனாக இருந்தான். இந்த சர்ப்ரைஸ் சிவாவுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவன் ஆச்சரியமாக பார்த்து சிரித்தான். உங்களுக்கு எப்படி thanks சொல்கிறதுன்னு எனக்கு தெரில சார் அப்படின்னு சொல்ல, நீ எனக்கு thanks எல்லாம் அப்புறம் சொல்லு, நீ என்ஜாய் பண்ணு சிவா, இன்னைக்கு ஒரு நாள் ஒர்க் பண்ணு, நாளைக்குலேருந்து லீவு சரியா அப்படின்னு சொல்லவும் அவனும் சரி அப்படின்னு சொன்னான். மறுபுறம் சந்தோஷ் கௌரி கிட்ட ரொம்ப கடலை போட்டுக்கிட்டே இருந்தான். இதை பார்த்த எல்லாருக்கும் செம கடுப்பாக இருந்தது. அந்த நேரம் பார்த்து ஆதி வர குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கு நடுவில் போய் நின்றுட்டு, யார் ப்ரோ நீங்கள், எங்கள் கௌரி கிட்ட நீங்கள் இவ்வளோ தைரியமாக அடி வாங்காமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க, what a miracle அப்படின்னு சொன்னான். ஆதி என்ன சொல்ல வரான் அப்படிங்கிறது சந்தோஷுக்கு புரியலை. அவன் கௌரியை பார்த்து, ஏய் யார் இந்த கோமாளி அப்படின்னு கேட்டான். இதை கேட்ட ஆதிக்கு பயங்கர கோபம் வந்து, யாரை பார்த்து கோமாளின்னு சொல்ற, என்னை பற்றி உனக்கு தெரியாதுடா டேய் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட சந்தோஷ் சிரிச்சுக்கிட்டே, இதோடா கோமாளிக்கு கோபம் வருது, ஹேய் என்னடா பண்ணுவ, நீ என்ன பண்ணுவ, ஆ என்னை என்னடா உனக்கு பண்ண முடியும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவனை கீழே தள்ளி விட்டான். இது கௌரிக்கு சுத்தமாக பிடிக்கல, செம கோபம் வந்தது. ஆதி அழ ஆரம்பிச்சிட்டான். இந்த சத்தமெல்லாம் கேட்டு இங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க வந்த ஆர்ஜுன் இதை பார்த்து அதிர்ச்சியானான். அதுக்கப்புறமா கை கொடுத்து ஆதியை எழுப்பி விட்டான். இங்கே பார் சந்தோஷ், நீ வேணா ஹெச்ஆரோட பையனாக இருக்கலாம், அதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவ, நான் பார்த்துக்கிட்டு இருப்பேனெல்லாம் கிடையாது. இங்கே பார், இதுவே உனக்கு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கட்டும். இனிமேல் இப்படி பண்ணுன நான் யுவராஜ் சார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை கூட்டிகிட்டு அவன் அங்கேருந்து போனான். இது சந்தோஷுக்கு ரொம்பவே கோபமாக இருந்தது. அவனுக்கு என்ன தைரியம் இருந்தால் என்னைய மிரட்டுவான், இவனை நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் இந்த ஆஃபீஸில் நீ எப்படி சந்தோஷமாக வேலை பார்க்குறேன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னான்.
மாலை ஆறு மணி. நலன் அப்புறம் நிலா ரொம்பவே ஜாலியாக விளையாடிக்கிட்டே இருந்தாங்க. அப்போது லக்ஷ்மி வந்து, பசங்களா வீட்டுக்கு போகலாம், டைம் ஆச்சுல்ல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு போனாங்க. பசங்க ரொம்பவே சந்தோஷமாக இன்னைக்கு இருந்தாங்க. நாள் முழுக்க நடந்ததையே சொல்லி சொல்லி அவங்களுக்கு ஆசை தீரலை. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் ரொம்ப அமைதியாக டிவி பார்க்க ஆரம்பித்தாங்க. அவங்கள பார்த்து லக்ஷ்மி ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அவங்க மனசுக்குள்ள, இன்னைக்கு எப்படியோ ஆஜுன் வந்ததுக்கு அப்புறமா இன்னைக்கு அவன் நடந்த எல்லா விஷயத்தையும் ரிப்பீட் மோடில் சொல்லிக்கிட்டே இருக்க போகிறா அப்படின்னு சொல்லி சிரித்தாங்க. அதுக்கப்புறமா லக்ஷ்மி கிச்சனுக்கு போய் ரெண்டு பசங்களுக்கும் ஸ்நாக்ஸும் ஜூஸும் கொண்டு வந்து தந்தாங்க. பசங்களும் அதை சாப்பிட்டுக்கிட்டே ரொம்ப ஜாலியாக டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. மறுபுறம் ஆஃபீஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா யாரும் வீட்டுக்கு போகாமல் எல்லாரும் கேன்டீனில் ரொம்ப அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு கிளம்பினாங்க. ஆஜுன் ரொம்பவே பொறுமையாக அழகாவே பைக்கை ஓட்ட ஆரம்பித்தான். அப்போது திடீர்னு ஒரு பைக் அவனையே ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அவன் அதை பார்த்து பெருசாக எடுத்துக்கலை. அவன் பாட்டுக்கு வண்டி ஓட்டிக்கிட்டே இருந்தான். ஆனால் அவன் போக போக அவன் எங்கெல்லாம் போகிறானோ அந்த வழி எல்லாமே அந்த வண்டி வருதை பார்த்து கொஞ்சம் அதிர்ச்சி ஆனான். அப்போதான் ஆர்ஜுனுக்கு அந்த பைக் மேலே ஒரு சந்தேகம் வந்தது. உடனே ஆர்ஜுன் பைக்கை ஓட்டினபடியே ரொம்ப ஃபாஸ்ட்டாக அவனோட ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டான். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பைக்கை ஃபாஸ்ட்டாக ஓட்ட ஆரம்பித்தான். ஆனாலும் அந்த பைக் அவனை துரத்துக்கிட்டே இருந்தது. இதை பார்த்த அர்ஜுன் வேறு வழி இல்லாமல் பைக்கை ஒரு காட்டு வழியை விட அவனும் அவனை துரத்திக்கிட்டே அந்த காட்டு வழி பாதையிலேயே வர ஆரம்பித்தான். அந்த காட்டுக்கு நடுவில் ஒரு பெரிய கிரவுண்டு இருந்தது. அதில் பைக்கை நிறுத்திட்டு ரொம்ப வீரமாக நின்றுட்டு இருந்தான் அர்ஜுன். அவனை பார்த்த உடனே அந்த பைக்கில் இருந்த நாலு நபர்கள் இறங்கி வந்து அவனை சுத்து போட்டாங்க. ஆனால் அர்ஜுன் இது எதையும் பார்த்து பயப்படாமல் நக்கலா சிரித்தான். மறுபுறம் யுவராஜ் நலனை கூட்டிகிட்டு போகிறதுக்காக ஆர்ஜுனோட வீட்டுக்கு போனான். கொஞ்ச நேரம் லக்ஷ்மி கூட பேசிக்கிட்டே, அம்மா ஆர்ஜுன் இன்னும் வீட்டுக்கு வரலையா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு லக்ஷ்மி, இல்லைடா அவன் இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு ரொம்ப கவலையாக சொன்னாங்க. அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, எங்கள் ஆஃபீஸில் ஆர்ஜுன் சந்துரு எல்லாம் பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக எங்கேயாச்சும் அரட்டை அடிச்சிட்டு இருப்பானுங்க, கூடிய சீக்கிரம் வீட்டுக்கு வருவானுங்க அப்படின்னு சொல்ல, அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லி ஏதோ யோசிச்சுக்கிட்டே, சரிம்மா நேரமாச்சு, நான் எங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம், அம்மா தேடிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கிளம்புனா யுவராஜ். அதுக்கப்புறமா லக்ஷ்மியும் சரி பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல நலன் இன்னைக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் ரெப்பீட் மோடில் சொல்லிக்கிட்டே இருந்தான். இன்னைக்கு அவனுக்கு டே எப்படி போச்சு, எப்படியெல்லாம் விளையாடினாங்க, அவங்க எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் யுவராஜ் கிட்ட சொல்லிக்கிட்டே வந்தான். யுவராஜும் நலன் ரொம்ப நாள் கழித்து சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து அவனும் சந்தோஷப்பட்டான். மறுபுறம் அந்த நாலு நபரில் ஒருத்தன் வேற யாருக்கோ ஃபோன் பண்ணி வர சொன்னான். இன்னும் நிறைய பேர் இறங்கி வந்தாங்க. ஆனால் ஆஜுன் பயப்படாமல் கையை கட்டிக்கிட்டு கெத்தாக நின்றுட்டு இருந்தான். அதை பார்த்து அந்த ரவுடிங்க பயங்கரமாக கோபம் வந்தது. டேய், இன்னும் எவ்வளோ நேரம்டா நான் இப்படியே நிற்கிறது? எப்படியும் நீங்கள் எல்லாரும் அடி வாங்கிட்டு தான் போக போகிறீங்க. ஆமாம், என்னை இப்படி சுற்றிட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு தலை சுத்தலை அப்படின்னு கிண்டலாக கேட்டான் ஆஜுன். அதுக்கு அந்த ரவுடிங்க ஒரே நேரத்தில் டை அப்படின்னு கத்த ஆஜுன் பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டு, என்னங்கடா நீங்கள் எல்லாரும் ஓர படம் பார்க்குறீங்க போல், அதில் வர ட்ரிங் டோன் மாதிரி ஏ ஏன்னு கத்திக்கிட்டே இருக்கீங்க, ஏண்டா உங்களுக்கு வேறு எதுவுமே இல்லையா? எப்படியோ எல்லாரும் என்கிட்ட அடி தானேடா வாங்க போகிறீங்க, அதுக்கு எதுக்குடா இவ்வளோ பெரிய பில்டப்பு? சரி சரி பேசிக்கிட்டே இருந்தால் எனக்கு டைம் ஆகுது, வீட்டுக்கு போகணும். சரி யார் முதல்ல என்கிட்ட அந்த அடி வாங்க போகிறா அப்படின்னு ரொம்ப ஜாலியாக கேட்டான். இதை பார்த்த அந்த ரவுடிங்க கையில் கத்தியோட ஆஜுனை மிரட்ட வர ஆஜுன் கொஞ்சம் பதறி தான் போனான். ஆனால் அதை வெளி காமிக்காமல் எதுவுமே நடக்காதது மாதிரியே ஜாலியாக அவங்க கூட சண்டை போட ஆரம்பித்தான். தைரியமாக நின்னான். மறுபுறம் நிலா, என்னம்மா இவ்வளோ நேரம் ஆகுது, அண்ணா இன்னும் வரலையே, அவருக்கு என்ன ஆச்சு? நான் ஃபோன் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனால் நாட் ரீச்சபிள்னு வருதும்மா, எனக்கு என்னமோ பயமாக இருக்குது அப்படின்னு நிலா சொன்னான். இதை கேட்ட லக்ஷ்மி, நீ ஏன் பயப்படுற, அவன் ஏதாவது மீட்டிங்கில் ஏதாவது இருந்திருப்பான், அதான் லேட் ஆகுது போல் அப்படின்னு சொன்னாங்க. எது மீட்டிங்கா? அம்மா, அவனோட சிஇஓ யுவராஜ் அண்ணாவே வீட்டுக்கு கிளம்பிட்டாரு. அப்படி இருக்கும்போது இவனுக்கு மட்டும் யுவராஜ் அண்ணா இல்லாமல் மீட்டிங் நடக்குதா? அட போமா நீ வேற, அவன் எங்கே போயிருப்பான் அப்படின்னு பயங்கரமாக யோசிச்சு இருக்க, ஹே வாலு, ஓர பேசாமல் போய் படுத்து தூங்கு, டைம் பாரு, நாளைக்கு ஸ்கூல் போகணும்ல அப்படின்னு கேட்டாங்க. அட இல்லைம்மா, அண்ணன் வர்றது வரைக்கும் நான் தூங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிமோட் எடுத்துகிட்டு சேனலை மாற்றிக்கிட்டே அவள் பாட்டுக்கு உட்காந்து டிவி பார்க்க ஆரம்பித்தா. இதை பார்த்து லக்ஷ்மி தலையிலே அடிச்சுக்கிட்டாங்க. டிவி பார்க்குறதுக்கு இவ்வளோ பெரிய ட்ராமா, ச்சே என்ன பிள்ளையோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனாங்க. மறுபுறம் வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஓயாமல் இன்னைக்கு நடந்த எல்லாத்தையும் பற்றி சொல்லிக்கிட்டே இருந்தான் நலன். ஒவ்வொருத்துக்கிட்டேயும் ரிப்பீட் மோடில் பேசிக்கிட்டே இருக்க அவங்க இன்னைக்கு எவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொன்னா. இதை கேட்ட யுவராஜ், டே தம்பி, உன் காலில் கூட நான் விழுறேன்டா, தயவு செஞ்சு நீ போய் படுத்து தூங்கு, உன் தொல்லை தாங்க முடியலடா அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அவன், எதுவுமே சொல்லாமல் அவன் பேச ஆரம்பித்ததை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தான். யுவராஜ் அப்படியே இனி இவன் இவனை விட்டால் பேசிகிட்டே இருப்பான், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போனான். அவன் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டான், இனிமேல் இவன்கிட்ட எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம், இல்லை ஓயாமல் போட்ட புராணத்தையே போட்டு கொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போனான். மறுபுறம் அந்த ரவுடிங்க கத்தியை காட்ட, கத்தியை காட்டினா நாங்கள் பயந்துருவோமா, வேற ஏதாவது புதுசாக காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நின்னான். இப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ரவுடி பின்னாடியிலிருந்து ஓங்கி அந்த கம்பியை ஆஜுனோட முதுகுலேயே அடிக்க வர அவன் சரியான நேரத்தில் அந்த கம்பியை பிடிச்சி, ஏ தம்பி முதுகில் அடிக்கிறது தப்புடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பயங்கரமாக அடித்து தள்ளி விட்டான். சரி தம்பிகளா, நம்ம ஜாலியாக ஃபைட் பண்ண டைம் எல்லாம் முடிஞ்சிச்சு, இப்போ சீரியஸாக ஃபைட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டுட்டு எல்லாத்தையுமே லைன் லைனாக நிற்க வச்சு ஓங்கி ஓங்கி குத்துனா அர்ஜுன். பாருங்க, எல்லாருக்கும் அடி உண்டு, அதனால் வரிசையாக நின்று என்கிட்ட இருந்து அடி வாங்குங்க, எனக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட ரவுடிங்க செம கடுப்பாய்,
ரொம்ப ஓவரா பேசுகிற, இன்னைக்கு நீ செத்த அப்படின்னு சொல்ல, முடிஞ்ச என் மேலே கை வச்சு பாருங்கடா பார்ப்போம் அப்படின்னு திமிரா சொன்னான் அர்ஜுன். அவன் பேசி பேச அந்த ரவுடிங்களுக்கு கோபம் அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது. உறவு மலரும்.